நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு அலட்சியம் கூட நம்முடைய குடியுரிமையை நம்மிடத்திலிருந்து பறித்துவிடும், நம்முடைய வாக்குரிமையை நம்மிடத்திலிருந்து பறித்துவிடும். இன்று முஸ்லிம் சமுதாயத்தின் வாக்குரிமைகளும் குடி உரிமைகளும் எந்த அளவுக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் கண்கூடாக பார்த்து வருகிறீர்கள். மீடியாக்களில் வரக்கூடிய செய்திகள் நம்மையெல்லாம் ஆச்சரியப்படுத்தி கொண்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தில் 65 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் நீக்கப்பட்டு, அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட்டதினுடைய விளைவு அந்த மாநிலத்தின் சட்டமன்ற தேர்தலில் 202 இடங்களை பாஜக தலைமையிலான நிதிஷ்குமாருடைய தலைமையிலான பாஜக கூட்டணி கட்சி ஆட்சியை பிடித்திருக்கிறது. கடந்த முறை எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் எத்தனை இடங்களில் வந்ததோ அத்தனை இடங்களிலும் படு தோல்வியை சந்தித்திருக்கிறது. கடந்த முறை காங்கிரஸை விட மிக குறைவான இடங்களில் வென்ற பாஜக இன்று பெருமளவு வெற்றி அடைந்திருக்கிறது. அவர்கள் நின்ற இடங்களிலெல்லாம் பெரும் வெற்றியை குவித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கும்போது, ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்த 65 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டதினுடைய விளைவு இன்று பெரும் மெஜாரிட்டியோடு, அதாவது குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைந்திருந்தாலும் கூட எதிர்க்கட்சி இல்லை என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் பீகார் மாநிலத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அசாம் மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களெல்லாம் மீடியாக்களிலே பார்த்திருப்பீர்கள். அசாம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2001ஆம் ஆண்டிலிருந்து 2016ஆம் ஆண்டு வரை 15 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி அசாம் மாநிலத்தை ஆண்டு வந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தருண் கோகாய் என்பவர் முதல்வராக அந்த மாநிலத்திலே பதவி வகித்து வந்தார். பிறகு 2016ஆம் ஆண்டு நடந்த அந்த பொது தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய தவறான பிரச்சாரத்தின் மூலம் 2016ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி அமைத்தது அசாம் மாநிலத்தில். 2016ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக பொய்யான ஒரு பிரச்சாரத்தின் மூலம் இன்று வரை ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜக அசாம் மாநிலத்தில் வெற்றியடைந்து அதனுடைய அசாம் மாநிலத்தின் முதல்வராக ஹிமந்தா பிஸ்வா சர்மா என்பவர் இன்று முதல்வராக இருக்கிறார். அசாம் மாநிலத்தில் காலங்காலமாக அசாம் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இஸ்லாமியர்கள் குடியுரிமைகள் பறிக்கப்பட்டு நாடு கடத்தப்படக்கூடிய ஒரு கொடுமை அசாம் மாநிலத்தில் முஸ்லிம்களுக்கு நடந்து வருகிறது. அவர்கள் என்ன பிரச்சாரத்தை சொல்லி, அதாவது 15 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டதுக்கு காரணம் பாஜக சொன்ன ஒரு அவதூறான ஒரு பிரச்சாரம், அவதூறான ஒரு போலியான பொய்யான பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் ஆட்சியை பிடித்தார்கள். என்ன பொய்யான பிரச்சாரம் என்று சொன்னால், அதாவது வங்க தேசத்திலிருந்து, பங்களாதேஷிலிருந்து முஸ்லிம்கள் அசாம் மாநிலத்தில் சட்டவிரோதமாக குடியேறுகிறார்கள். லட்சக்கணக்கில் முஸ்லிம்கள் வங்கதேசத்தைச் சேர்ந்த, பங்களாதேச தேசத்தைச் சேர்ந்த அந்த வெளிநாட்டு முஸ்லிம்கள், வங்கதேசத்து வெளிநாட்டு முஸ்லிம்கள் அசாமில் அகதிகளாகவும் சட்ட விரோதமாகவும் குடியேறி இருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கில் குடியேறி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலைமை நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால், இது ஒழிக்கப்படவில்லை என்று சொன்னால், அசாம் மாநிலத்திலிருந்து, அதாவது வங்கதேசத்திலிருந்து அசாம் மாநிலத்துக்கு வந்து வாழக்கூடிய முஸ்லிம்களால் அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலைமை மிக மோசமாகிவிடும் என்று ஒரு உண்மை இல்லாத தவறான பொய்யான குற்றச்சாட்டை பிரச்சாரமாக செய்து அந்த பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் பாஜக அசாமில் ஆட்சியை பிடித்தது. இன்றைக்கு என்ன நிலைமை ஏற்படுதுன்னு சொன்னால், அதாவது பல ஆண்டுகளாக அசாம் மாநிலத்தில் முஸ்லிம்களாக வசிக்கக்கூடிய இந்தியர்களான அந்த முஸ்லிம்கள், அசாம் முஸ்லிம்கள், அவர்கள் அசாம் பகுதியைச் சேர்ந்தவர்கள்தான், நாங்கள் இந்தியர்கள்தான் என்று நிரூபிக்கக்கூடிய ஒரு சட்ட போராட்டங்களை நடத்தக்கூடிய நிலைக்கு அசாம் மாநில முஸ்லிம்கள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். அதாவது இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு இந்திய குடிமகன் அவன் தன்னை இந்தியனாக நிரூபிப்பதற்கு சட்ட போராட்டம் நடத்துகிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ பல முஸ்லிம்கள் அந்த அசாம் மாநிலத்தில் பூர்வீகமாக அசாமை பூர்வீகமாக கொண்ட பல முஸ்லிம்களின் குடியுரிமைகள் பறிக்கப்பட்டு வாக்குரிமைகள் நீக்கப்பட்டு பல முஸ்லிம்கள் அகதிகள் முகாமில் அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் வங்க தேசத்திற்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அசாம் மாநில அரசாங்கத்தின் பாஜக மதவாத அரசின் நடவடிக்கையின் காரணமாக ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அசாமில் இருந்து வங்கதேசத்திற்கு நாடு கடத்தப்பட்டு இருக்கிறார்கள்.
இன்னும் பல பேர் அகதிகள் முகாமில் பல்லாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அசாமில் உள்ள அகதிகள் முகாமில் அடைக்கப்பட்டும் வங்கதேசத்திற்கு நாடு கடத்தப்பட்டும் இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்னு சொன்னால், காலங்காலமாக அசாமை பூர்வீகமாக கொண்ட மக்களின் குடி உரிமைகள் பறிக்கப்பட்டு வாக்குரிமைகள் பறிக்கப்பட்டதினுடைய விளைவு இன்று அவர்கள் அசாம் மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாங்கள் இந்தியர்கள்தான் என்று நிரூபிக்கும் நிலைக்கு, அதற்காக வேண்டி சட்ட போராட்டங்களை நடத்துகிற அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். அசாம் மாநிலத்தில் நடந்த ஏராளமான பிரச்சனைகள், முஸ்லிம்களுக்கு எதிராக அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய அடக்குமுறைகள், அரசு நடத்தக்கூடிய அடக்குமுறைகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது மிக வேதனையாக இருக்கிறது. ஒரு வயதான 70 வயதை கடந்த ஒரு மூதாட்டிக்கு, ஒரு முதுமையடைந்த முதிய பெண்ணுக்கு நடந்த ஒரு அவலம், மனதை உருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு சம்பவமாக இது மீடியாக்களிலே வந்தது. சில தினங்களுக்கு முன்பு பிபிசி என்று சொல்லப்படுகிற அந்த பிபிசி உடைய தமிழ் செய்தி பிரிவில் கூட இந்த செய்தியை நீங்கள் பார்த்திருக்கலாம். அசாம் மாநிலத்தில் நல்பாரி மாவட்டத்தில் உள்ள பர்குரா என்ற ஒரு கிராமம், அந்த கிராமத்தைச் சேர்ந்த 68 வயதான ஒரு இஸ்லாமிய பெண்மணி, 68 வயசான ஒரு வயதான சக்கினா பேகம் என்ற இந்த ஒரு பெண்மணி, திடீரென்று இந்த பெண்மணியை காவல்துறை வந்து கைது செய்யுது. எப்போனா கடந்த மே மாசத்துல இந்த பெண்மணி கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு அவரை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த பெண்மணி வந்து எங்க அவங்கள கைது செய்யப்பட்ட அந்த பெண்மணி எந்த தப்பும் செய்யலை, எந்த குற்றத்திலும் ஈடுபடாத 68 வயசு முதிய பெண்ணை, மூதாட்டியை காவல்துறை கைது செய்து குடும்பத்தார்கள் தேடுறாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியலை. திடீரென்று பார்க்கும்போது அந்த காவல்துறை கைது செஞ்சு பிஎஸ்எஃப்ட விட்டுருச்சு. பிஎஸ்எஃப்னா என்ன? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகிற எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகிற பிஎஸ்எஃப் எல்லை பாதுகாப்பு படையினரிடம் இந்த பெண்மணி ஒப்படைக்கப்படுறாங்க. எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த காவலர்கள், அந்த படையினுடைய அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஜூன் மாசத்துல, மே மாசத்துல கைது செய்யப்பட்ட சக்கினா பேகம்ங்கிற இந்த பெண்மணி ஜூன் மாசத்துல பங்களாதேஷ் நாட்டில் உள்ள அதன் தலைநகராக இருக்கக்கூடிய டாக்காவில் இருக்கக்கூடிய மிர்புஷ் பஷன்டெக் என்ற பகுதியில் அந்த பெண்ணை கொண்டு போய், அந்த மூதாட்டியை கொண்டு போய் விட்டுறாங்க. அந்த பெண்மணிக்கு ஒன்றுமே புரியலை. அவங்க வந்து குடும்பத்தால் கண்டுபிடிக்க முடியாமல் நம்மளை கொண்டாந்து இங்கே விட்டுட்டாங்களே, எதுவும் பேச முடியாமல் அலைகிறாங்க. பிறகு அந்த நேரத்தில் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவங்க எந்த ஊரில் அட்ரஸ் தெரியாமல் குடும்பத்தார்களை கண்டுபிடிக்க முடியாமல் அலைஞ்சாங்களோ அங்கு இருக்கக்கூடிய அந்த பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த டாக்கா பகுதியில் எந்த பகுதியில் இந்த பெண்மணியை கொண்டு போய் பிஎஸ்எஃப் விட்டாங்களோ அந்த இடத்துல அந்த பெண்மணி அலைகிறாங்க. கடைசியில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு ஏழ்மையான முஸ்லீம் குடும்பத்தைச் சேர்ந்த ஜக்கியா பேகம் என்ற ஒரு பெண்மணி, சக்கினா பேகம்ங்கிற அசாம் பெண்மணிக்கு, இந்திய குடிமகளாக இருக்கக்கூடிய அந்த சக்கினா பேகம் என்ற பெண்மணிக்கு ஜக்கியா பேகம் என்ற பெண்மணி அடைக்கலம் கொடுத்து வீட்டில் வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இந்த மாதிரி வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்கள வீடியோ எடுத்து இவங்க யார் என்னன்னு தெரியலை, இவங்க பேசக்கூடிய பாஷை எங்களுக்கு புரியலைன்னு சொல்லி சமூக வலைத்தளத்தில் வரும்போது அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க, அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க, அசாம் மாநில காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பிஎஸ்எஃப்ல ஒப்படைக்கப்பட்டு அந்த பிஎஸ்எஃப் காவலர்கள் கொண்டு போய் அந்த பெண்மணியை நாடு கடத்தி பங்களாதேஷில் விட்டுட்டாங்கங்கிற தகவல் பிறகுதான் தெரியுது. குடும்பத்தார்கள் வந்து அந்த பெண்மணியை அதுக்கப்புறம் தான் பல மாதம் கழித்து அவங்க வங்கதேசத்தில் கொண்டு போய் நாடு கடத்தப்பட்டு விட்டுருக்காங்கங்கிற தகவல் வெளியே வருது. இந்த விஷயம் வெளியே வந்த உடனே அந்த வங்கதேச காவல்துறை சட்டவிரோதமாக இவங்க குடியேறியிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள கைது செஞ்சு ஜெயிலில் அடைக்க வேண்டிய நிலைமை. அப்போ இந்த நிலைமை இந்தியாவில் யாருக்காவது ஏற்படுமா என்று சொன்னால் மிக மிக கொடுமையான, காலங்காலமாக தன்னுடைய பூர்வீக ஊரில், சொந்த ஊரில், சொந்த மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் சொந்த ஊரில் வாழ முடியாத அளவுக்கு நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் நிலைமை, நாடு கடத்தப்படும் நிலைமை, குடியுரிமை வாக்குரிமை பறிக்கப்படும் நிலைமை. இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மதவாத தீய சக்திகளான இந்த மதவாத கும்பல்களினுடைய RSS கும்பல்களினுடைய அஜெண்டாவில் மிக முக்கியமானது முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குரிமையை பறிக்க வேண்டும், முஸ்லிம்களின் குடியுரிமையை பறிக்க வேண்டும், முஸ்லிம்களின் ஓட்டு வங்கியாக இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கை சிதைக்க வேண்டும் என்பதுதான் பாஜக RSS உடைய திட்டம். இந்த திட்டத்திற்கு நாம் பலியாகிவிடக்கூடாது. அசாம் மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் படிப்பறிவு இல்லாத, அந்த பொது அறிவு இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்களின் குடி உரிமையை இழந்திருக்கிறார்கள். அதே போன்று பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முஸ்லிம்கள் படிப்பறிவும் பொது அறிவும் இல்லாத காரணத்தினால் தங்களின் வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் வாக்குரிமையை குறிவைக்கும் விதமாகத்தான் SIR கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த SIRில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாக்குரிமையை நாம் பாதுகாப்பது, நம்முடைய குடி உரிமையை நாம் பாதுகாப்பது நம்முடைய கடமை. நம்முடைய குடி உரிமையை பறிக்க வேண்டும், வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்று இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலாக, ஆபத்தாக இருக்கக்கூடிய பயங்கரவாத கும்பல், மதவாத கும்பல் நம்முடைய வாக்குரிமை, நம்முடைய குடியுரிமையை பறிக்க திட்டமிட்டிருக்கிறது. முஸ்லிம் சமூகம் மிக மிக கவனமாக இருப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மதவாத தீய சக்திகளை இந்த நாட்டிலிருந்து இல்லாமல் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் SIR form fill பண்ணி கொடுக்கறதுல கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய குடியுரிமை விஷயத்தில், வாக்குரிமை விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.